திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவின் போது மலையின் ஈரப்பதத்தை பரிசோதனை செய்து பக்தர்கள் மலையேற அனுமதியா இல்லையா என முடிவு செய்யப்படும் என அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி விமரிசையாக நடைபெறவுள்ளது. இதில் மகா தீப தரிசனத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த முன் ஏற்பாடு ஆய்வுக் கூட்டம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தீப திருவிழாவிற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது, அதை எந்தெந்த துறை அதிகாரிகள் என்னென்ன செய்ய வேண்டும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ.வேலு, தீப திருவிழாவை முன்னிட்டு பாதுகாப்பு பணியில் பதினைந்தாயிரம் போலீசார் ஈடுபட உள்ளதாகவும் நான்காயிரத்து எழுநூற்றி அறுபத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மலை மேலே ஏறுறதை பற்றி அமைச்சர்கிட்ட கேட்டீங்க.
கலசப்பாக்கம் தொகுதியில வந்து புதூர் மாரியம்மன் கோயில் திருமண மண்டபம்லாம் கட்டியிருக்காங்க.
இருப்பா புதுப்பாளையம் மலை மேலே ஏறுற விஷயத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சென்றாண்டு பெரிய பெரிய மழை வந்து வந்து ஈரப்பதம் அதிகமாகி ஐஐடியினுடைய ப்ரொஃபஸர்லாம் வந்து மலையினுடைய உறுதித்தன்மையை குறைஞ்சிருச்சு, அதாவது கொல கொல கொலன்னு மண் ஆயிடுச்சு, அதனால தான் வந்து பாறைலாம் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தில் வந்து சீஃப் செக்ரட்டரி அளவில் கமிட்டிலாம் போட்டு பாதுகாப்பை கருதி யாருமே வந்து மேலே ஏற்றக்கூடாதுன்ற நிலை போன வருஷம் இருந்தது. இப்போ இன்னைக்கு காலையில் கூட மழை பெஞ்சுட்டு இருக்குது. இந்த மழை எப்படி தொடரணும்லாம் சொல்ல முடியாது. அதனால் வந்து அப்போ தீபத்தை அப்போ மலையினுடைய உறுதித்தன்மையை முடிவு செய்து தான் அப்போ வந்து ஆன்மீக மக்களை வர்றதா இல்லையான்றதை முடிவு பண்ண முடியும் மொழிய இப்போ வந்து பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த மலை எப்பயும் சரிஞ்சதே கிடையாது. போன முறை தான் சரிஞ்சுது. அப்போ இருந்தே வந்து ஐஐடி ப்ரொஃபஸர் என்கிட்ட வந்து நான் கொண்டாந்து விட்டு டெஸ்ட்டு பண்ணதுக்கு, இல்லை சார் இந்த மழை மழை ம மலையினுடைய உறுதித்தன்மையெல்லாம் இப்போ வந்து குறைஞ்சிருச்சு, எங்கே பார்த்தாலும் மண்ணும் கல்லும் உள்ள சரி மலையாக இருக்குது, அதனால் வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன பிற்பாடு தான் போன வருஷம் அரசாங்கம் அனுமதிக்கலை. இப்பயும் மழை பெய்யுது. அதனால் மழை பெய்ஞ்சுட்டு இருக்கிறதால அந்த நிலையில் வந்து அப்பொழுது நாங்கள் வந்து என்ன நிலைமைன்றதை அப்போ அமைச்சர்கிட்ட சொல்லி எவ்வளோ பேரை விடுறதுன்னு அப்போ நாங்கள் முடிவெடுத்து சொல்கிறோம். இப்போத்தி அதை வந்து உறுதிப்படுத்த முடியாது.